ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க மூஞ்சி பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏதாவது விசேஷம் இருக்கா? வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா, உங்களுக்கு தெரியும்ல, நான் என் குடும்பத்தை இல்லாமல் பிரிஞ்சு இருந்தேன்ட்டு. இப்போ என் அக்கா குடும்பம் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டோம். நாளைக்கு என் அக்காவோட அஹ், ப பையனுக்கு வந்து கல்யாணம் பார்த்துக்குங்க. அதனால இன்னைக்கு நைட்டு கிளம்புறோம். எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அந்த ஒரு சந்தோஷத்தை தான் என் மூஞ்சில பார்த்துருப்பீங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்யா. போய் பார்த்து போயிட்டு வாங்க, சரிங்களா?
ஓஹோ, ரஞ்சித்தோட அப்பனோட சந்தோஷத்துக்கு இதான் காரணமா? ரஞ்சித், உன்னை பழி வாங்க இதான்டா சரியான சமயம்.
சரிங்க மேடம், அப்போ நான் போயிட்டு வரேன்.
மேடம், நான் இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன்னு என்னை இப்படி உள்ள போட்டு அடைச்சி வச்சிருக்கீங்க? என்னை வெளியே விடுங்க மேடம்.
ஏய், என்ன சவுண்டு எகுறுது? அடிச்சேன்னு வச்சு ஏன் பல்லுகளெல்லாம் கலண்டுடும். நீயே ஒரு கிரிமினல் தானடா, உனக்கு என்ன ஸ்பெஷலா பொண்ணுமா? இந்த பாரு, அந்த செவுத்துக்கிட்ட நின்று நீ பேசுனதை நான் பின்னாடி இருந்து நான் கேட்டேன். இன்னைக்கு நைட்டு ஏதோ ஒரு வீட்டில் திருட போறதா பேசிட்டு இருந்தீங்க. யாரோ யாரும் பேசிட்டு இருந்த சொல்லு. இப்போ நான் அந்த ஃபோனுக்கு கால் பண்ணா எனக்கு நாட் ரீச்சபிளே இருக்கு. நான் நீ சொல்லலைன்னா அந்த நம்பரை ஐடென்டிஃபை பண்றதுக்கு எனக்கு பத்து நிமிஷம் ஆகாது. ஒழுங்கா யாருன்னு சொல்லிடு.
மேடம், இப்படி அடுத்தவங்க பேசுறத ஒட்டு கேட்குறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லை? இதுல வந்து என்கிட்டயே வேற சொல்றீங்க. ச்சே, இதெல்லாம் உங்க டியூட்டியில சொல்லி கொடுக்க மாட்டாங்களா?
ஏய், என்ன திமிரா? இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுப்பாங்களா? கிரிமினல் தானடா நீ, பிளட்டி ராஸ்கல். ஏதோ பப்ளிக் மாதிரி பேசுற. கிரிமினல் ஃபோனை எப்பவுமே நாங்கள் ஒட்டு கேட்டுட்டு தான்டா இருப்போம். இப்போ நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வருவேன். வரும்போது நீ வந்து எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லணும். இல்லைன்னு வச்சுக்க, அடிக்கிற அடியில் இப்படி குத்துச்சு கூட உட்கார முடியாது, பார்த்துக்கோ.
ஆஹா, இதான் நல்ல சமயம். அவனை பழி வாங்குறதுக்கு இதுதான் நல்ல சமயம். அவனையே போட்டு விட்டுருவோம். மேடம், இல்லை நீங்கள் அடிக்காதீங்க, நான் சொல்லிடுறேன். என்னோட கூட்டாளி வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் தான்.
என்னது, ரஞ்சிதா? அந்த தெற்கு தெருவில் இருக்கிறவனே அவனா? இப்போ கூட அவங்க அப்பா கிட்ட பேசுனே, நீ அவனையா சொல்லிட்டு இருக்க?
ஆமாம் மேடம், அவனே தான். பார்க்க அவங்களுக்கு அப்படியே பெரிய இடத்து புள்ள மாதிரி அப்படியே நடிப்பான் மேடம். ஆனால் என்னோட கூட சேர்ந்து பார்ட்னர் எல்லாமே அவன் தான். எழுபது சதவீதம் அவன் எடுத்துப்பான் மேடம். அவன் போடுறத மிச்சம் மீதியை பொறுக்கிட்டு தான் நாங்கள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்கள் சொன்னேன்னு மட்டும் அவங்ககிட்ட சொல்லிடாதீங்க மேடம், இந்த கொண்டு கூட போட்டுருவான்.
இதோ பாரு, எனக்கு அவனை பத்தியும் தெரியும், உங்க ஃபேமிலி பத்தியும் தெரியும். ஆனா நான் போய் விசாரிப்பேன். நீ சொல்றது உண்மைன்னு மட்டும் தெரிஞ்சது அவனை உள்ள தூக்கி வச்சு என்ன பண்ணணுமோ பண்ணுவேன். ஆனா பொய்யா இருந்தது இந்த லதாவோட இன்னொரு முகத்தை நீ பார்ப்ப.
போ போ, மனசுல அப்படியே ஜான்சி ராணி நினைப்பு. யூனிஃபார்ம் இல்லைன்னு வச்சுக்கேன், அப்புறம் தெரியும் நான் யாருன்னு.
இப்போ டிக்கெட் எல்லாமே பக்காவாக இருக்குப்பா. உங்களுக்கும் அம்மாவுக்கும் லோயர் பெத் இருக்குது, எனக்கு மிடில் பெத் இருக்குப்பா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம காலையில் போய் சேர்ந்துடலாம். அடுத்த வாரம் தானே கல்யாணம், ஒன் வீக் டைம் இருக்குல்ல, வேற என்ன?
என்ன அண்ணே, நான் கேள்விப்பட்டேனே உங்க அக்கா கூட ஒண்ணு சேர்ந்துட்டியா போலயே. ஆ,
ஏ ஆமாப்பா, ஆ அதனால தான் நான் ஊர் கிளம்புறேன். அவ பையனுக்கு கல்யாணம் பார்த்துக்க. ஆ நான் போயிட்டு ஒரு வாரம் ஆகும். வீட்டை பார்த்துக்க சரியா? உ உன் கடைக்கு புறத்துல தானே இருக்கு. ஆ அப்பப்போ கொஞ்சம் பார்த்துக்க. ஆ சரியாம்மா. நைட்டு நான் பார்த்துக்க வேற ஆள் வச்சிருக்கேன், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது சரியா?
இதுல என்னென்ன இருக்கு, நான் பாத்துக்கேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது சரியா? நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ ரஞ்சித்.
ஆ சொல்லுங்க மேடம்.
ஆ, ரஞ்சித், ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன என்கொயரி. ஸ்டேஷன் வரையும் கொஞ்சம் வர முடியுமா?
என்னாச்சுமா கண்ணு? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நான் பேசிட்டு வந்தேன். என்னாச்சு இவனுக்கு ஸ்டேஷன்ல கூப்பிடுறியே?
ஐயோ அப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன என்கொயரி தான். நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நான் ஒரு அக்யூஸ்ட்டை பிடிச்சி வச்சிருந்தேன்ல, அவன் திடீர்னு உங்கள் பையன் பேர் வளர்றான், எதுக்குன்னு தெரியல. ஜஸ்ட் ஒரு சின்ன என்கொயரி தான்.
ஆ மேடம், நான் நடுவில் பேசுறேன்னு தப்பா நினைக்க வேண்டாம். ஆ, நான் ரஞ்சித்தி அவங்க ஃபேமிலியை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. யாரு இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னான்னு கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆ, ரஞ்சித், உனக்கு டேட்டூ சண்முகம் பற்றி தெரியுமா? அவன் தான் எனக்கு உன் பேரை சொல்லிட்டு இருந்தான்.
ஓஹோ, இப்போ புரியுது எனக்கு. பாருங்க மேடம், லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பொண்ணு வந்து இருந்தது. அப்போ நானும் அவளும் அப்படியே லைட்டாக ஒரு வாக்கிங் போகிறப்போ நம்ம ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கூலில் அவனும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நான் எடுத்து தட்டி கேட்டு அந்த பாட்டிலெல்லாம் உடச்சி ஓட விட்டுட்டேன் பார்த்துங்க. அதை மனசில் வச்சுட்டு தான் அவன் இப்படியெல்லாம் பேசுகிறான்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, நான் ஸ்டேஷனுக்கு வரேன், நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன்.
சரி ஓகே. அப்பா, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கப்பா, நான் இமீடியட்டாக அமுச்சு வச்சிடறேன். எனக்கு தெரியும் நீங்கள் இன்றைக்கி நைட் ஊர் கிளம்புறீங்கன்ட்டு. ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சீக்கிரமாக அமுச்சு வச்சிடறேன்.
ச்சே, சுரேஷ் கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ இந்த மாதிரி ஒரு தாட்டோடு தான் என்கிட்ட பழகிட்டு இருந்திருக்கானா? பட் அவனும் நல்ல பையன்தான். இவன் எதுக்கு கிஃப்ட் கொடுத்தான்? ம், நல்லா ப்ரப்போஸ் பண்ணலாம், அதை ஒத்துக்கு தானே செய்யணும். ரஞ்சித்தும் இருக்கானே, இது வரையும் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பானா? ம், அப்படி என்னதான் இந்த கிஃப்டில் இருக்கும் என்னன்னு தெரியலையே. அவன் வேற எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வேற சொல்லியிருந்தான். சரி, ஓப்பன் பண்ணி தான் பார்ப்போமே. ஏய் வா, இது நான் அங்கே எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்ன பிங்க் கலர் சாரி தானே? அப்போ இவன் அதுக்கு தான் அங்கே சுற்றிக்கிட்டே இருந்தானா? நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. I'm so impressed. சரி, அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம், என்னதான் சொல்கிறான்னு கேட்போமே.
ஏய் ஹலோ, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. What a surprise. எப்படி இருக்க?
ம் ம், நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல உன் கிஃப்ட்டை சொன்னேன். ஏய் சூப்பராக இருக்குடா, எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா அந்த சாரீ. நீ அங்கே இருந்தியான்னு தெரியல. எனக்கும் என் அன்னைக்கு ஒரு வாரே நடந்துச்சு இந்த சாரீக்காக. எப்படி வாங்கினேன் எனக்கு புரியல. ஷாப் ஓனர் தான் உன்கிட்ட சொல்லி எங்ககிட்ட என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி ஏதோ டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாரு. நீ எப்படி வாங்கின?
<laughs> நான் எப்படி வாங்கினேன் உனக்கு என்ன? நீ அந்த சாரியை ரொம்ப விருப்பப்பட்டு பார்த்துக்கிட்டே இருந்த, அதை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எப்படியாவது உனக்கு வாங்கி கொடுத்துடணும்னு தோணுச்சு. ஸோ அதுக்கு நான் ஒரு சின்னதாக போட்ட ஒரு மாஸ்டர் பிளான் தான், வேற ஒன்றும் இல்லை.
ம், என்ன மாஸ்டர் பிளானோ போ. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. Thank you so much. சரி ஓகே சுரேஷ், thank you. நான் அப்புறமா மெசேஜ் பண்ணுறேன் சரியா? இப்போ நான் வைக்கிறேன்.
ம் okay, thanks, bye, take care. ஏய் போடு டன்னுக்கு டனுக்கு டனுக்கு டனுக்கு, ஏய் டன் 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 டனுக்கு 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 டனுக்கு, ஏய் போடு. என் ஆளு என் கிட்ட பேசிட்டா, அதுவும் ஃபோனு பண்ணி பேசிட்டா, போடு டனக்கு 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 டன். டியர் வியூவர்ஸ், நான் செம்ம ஹாப்பி மூட்ல இருக்கேன். இதோட இந்த எபிசோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு நாளைக்கு வரும். Stay tune, bye bye.